ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு என்னென்ன சமைக்க போகிறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் எங்கள் மீன்கார் வந்து இறா கொண்டு வந்தாரா, அதனால் இறா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கிரேவி தான் பண்ண போகிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து பாலக்கீரை வாங்கினேன். அதை இன்றைக்கி ஒரு பருப்பு போட்டு ஒரு கடையல் பண்ண போகிறேன். அதனால் அது வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் ரசம் வந்து லெமனில் தான் ரசம் பண்ண போகிறேன். இதை வந்து நான் அடுப்பில் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா கொஞ்சம் டைம் இருக்குது, ஸோ அதனால் அடுப்பில் செய்யலாம். ஏன்னா இறாலாம் அடுப்பில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி இந்த பருப்பு கூட்டுகள் எல்லாமே வந்து அடுப்பில் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அடுப்பில் தான் பண்ண போகிறேன். இதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி. முதல்ல வந்து நான் வந்து பருப்பு வேக போடுறேன். வேக போட்டுட்டு அப்புறம் எப்படி எப்படி என்ன மாதிரிலாம் வந்து நான் கூட்டு பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ ஓகே, நல்லா வெந்துருச்சு. நான் இதை வந்து லெமன் ரசம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து தான் நான் பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போடுறேன். டக்குன்னு வந்துடுங்க, நம்ம போட்டு விட்டால் போதும். நம்ம கிட்ட இருந்து வந்து பண்ணணும்லாம் இல்லை, அடுப்பு வந்து நல்லா குயிக்காக ஆயிரும். நான் மஞ்சத்தூள் போடுறேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் பெருங்காயம் போட்டாச்சு, மஞ்சத்தூளும் போட்டேன், தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன். இது நல்லா வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீரையை அலசி இதில் போடலாம். பருப்பு கொஞ்சம் எடுத்துடலாம் ரசத்துக்கு. பருப்பு கடைஞ்சிட்டேன். கடைஞ்சி கொஞ்சம் போல் எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து அந்த எலுமிச்சம்பழ ரசத்துக்காக. அடுத்தது இப்போ நம்ம கீரை வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போடலாம். இந்த கீரை கூட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். மற்ற கீரைகளை விட இந்த பாலக்கீரை அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல உடம்புக்கும் நல்லது கூட அது. இதில் நான் உப்பு போடலை. இப்போ இந்த கீரை வந்து வெந்துடட்டும். அப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டுட்டு அப்புறம் தாளிச்சிட வேண்டியதான். இது நீங்கள் நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வெந்துடும் பருப்பு. இந்த கீரை ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா தாளிச்சிடலாம். இது வேகட்டும். பாருங்க, இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து இதில் வந்து தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுட்டேன். நான் ஆல்ரெடி வந்து இறால வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டு தான் வச்சிருக்கேன். அதனால தேவையான இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போடலாம். எப்படி எரியுது பாருங்க அடுப்பு, சூப்பராக எரியும். இதுல இப்போ சாத்தி வச்சிருவேன். ரசத்தை மட்டும் உள்ள தாளிக்கலாம் பார்க்குறேன். இதை நம்ம மூடி போட்டு நல்லா அது ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டும். அப்புறம் இறாவை போடலாம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றுறேன். தயிர் ஊற்றி நல்லா அப்படி புரட்டிக்கலாம். நீங்கள் தயிரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறாவை போடுங்களேன், சூப்பராக இருக்கும். இறா சட்டுன்னு வந்துடும். நல்லா இந்த கடுக்கு கடுக்குன்னு ஆகுது பார்த்தீங்களா? சில நேரம் ரொம்ப வெந்துருச்சுன்னா இறா வந்து கடுக்கு கடுக்குன்னு ஆகும். அந்த மாதிரிலாம் ஆகாது நீங்கள் இந்த தயிர் போட்டீங்கன்னா. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்க இறாவை போடுறேன். போட்டாச்சு இறாவை. இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போடணும். நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பொடி தான். அந்த பொடி அதில் வந்து தனியா சோம்பு எல்லாமே இருக்கும். அதனால அந்த ஒரு பொடி போதும். அடுத்தது காஷ்மீர் மிளகாத்தூள், நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சது அந்த மிளகாத்தூள் கொஞ்சம். அடுத்தது இதில் வந்து ஜீரகத்தூள், இது ஜீரகத்தூள். அடுத்தது நான் சோம்பு போடும்போது எப்போதும் தாளிப்பேன். இன்னைக்கு சோம்பு பொடி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாளிக்கும் போது போடலை. இது சோம்பு பொடி. இந்த எறாக்கு வந்து நீங்கள் சோம்பு பொடி போட்டால் தான் நல்லாயிருக்கும், வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் போல் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் கொத்தமல்லி போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ரொம்ப சிம்பிளான எறா ஃப்ரை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. கடைசியில் பெப்பர் பவுடர் போடணும், போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு நான் தேவையான தண்ணி, இந்த தயிர் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தையே நான் கழுவி இப்படி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா வேகட்டும், வந்த பிறகு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா, எறா வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் கொஞ்சம் போல் பெப்பர் தூள் போடுறேன். போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோதான். இது பார்த்தீங்களா, இது என்னோடய ஸ்டைலில் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் வைக்க போகிறேன், அவ்வளோதான், இறக்கிடலாம். இப்போ நான் வந்து எலுமிச்சம்பழம் ரசம் வந்து உள்ளே தான் செய்ய போகிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ரசம் சாதம் அங்கே வச்சுருக்கேன். அதனால் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டோம். அடுத்தது கடுகு, கடுகு போட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு தக்காளியும் ஒரு நாலு பல்லு பூண்டையும் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இதில் வந்து பெப்பர் பொடி இருக்குது, இதில் கொஞ்சம் ஜீரக பொடி இருக்குது. எல்லாமே பொடியாகவே வச்சுட்டேன். அதனால் அப்படியே தாளிக்க வேண்டியதுதான். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம். அடுத்தது எப்போதுமே ரசத்துக்கு காரக்குழம்புக்கு
என்ன ரசம் அது?
லெமன் ரைஸ், லெமன் ரைஸ்னே வருது, லெமன் ரசம். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டிருக்கேன்.
எலுமிச்சை ரசம்.
ஆமாம், பாருங்க, நான் எலுமிச்சம்பழம் ரசம் நான் தாளிச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. எங்களை ஒரு ஒரு ஒருத்தர் ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்துட்டாங்க. ஸோ அவங்ககிட்ட பேசிட்டே இருந்ததுனால அந்த ரசத்தை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் நான் அதை சொல்லிடுறேன் எப்படின்னா, அதே மாதிரி தான் தக்காளி பூண்டும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் பண்ணுவோம் இல்லையா, புளி ரசம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தாளிச்சிட்டு புளிக்கு பதிலாக நம்ம லெமன் ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பருப்பு நம்ம போட மாட்டோம், புளி ரசத்துக்கு நம்ம பருப்பு போட மாட்டோம். இதில் கொஞ்சம் பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் பருப்பு போட்டாலும் போடலாம், இல்லைனா வந்து பருப்பு தண்ணி, அது வடிகட்ட தண்ணி இருக்கு இல்லையா, அது ஊற்றினாலும் கூட நல்லா தான் இருக்கும். அடுத்தது வந்து பாலக்கீரை வந்து கூட்டு பண்ணியிருக்கேன். எறா வந்து என்னோட ஸ்டைலில் தொக்கு பண்ணியிருக்கேன். சாதம் வடித்து வச்சாச்சு. இதுதான் என்னோட ரெசிபி நான் இன்னைக்கு செஞ்சது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எலுமிச்சம்பழ ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற ரசத்தோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.